To Guhaa's Mehndi channels. Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குங்க. அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போய் அதை ரிசீவ் பண்ணிட்டு வந்துடலாம். ரிசீவ் பண்ணியாச்சு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரியர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்த ஒரு பொக்கிஷம் இதுக்குள்ளே இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ராப்பராக மெஹந்தி கிளாஸ் முடித்ததுக்கான சர்டிஃபிகேட் தாங்க, கவர்மெண்ட் அப்ரூவல் சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நம்ம லைஃபோட நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம போக போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் இதே மாதிரி ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் ஃப்ரீயாக வந்து நம்மளும் எடுத்து சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அதை பண்ணுறதுக்கு மெயினாக நமக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இது வந்து எந்த அளவு எனக்கு வந்து ஒரு சந்தோஷம்னா, நீலாம் லைஃப்பில் வந்து மேலே ஏற மாட்டேன்னு நம்மளை பார்க்குறவங்களுக்கு முன்னாடி நம்ம மேலே ஏறிடுவோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குற முதல் இதுவே இது தாங்க எனக்கு. அதனால் இதை பார்க்கவும் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ஸ்டேஜில் ஏற போகிறேன். நெக்ஸ்ட்டு என்னென்ன ப்ராசஸ்ன்னு பார்த்து நம்ம கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்ற வரை எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை எனக்கு ப்ரொவைட் பண்ண எங்கள் மேம்க்கு, ரில்வான் ஆயிஷா எங்கள் மேம்க்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இந்த கிளாஸை வந்து எனக்கு ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்குமே அவங்களுக்கு தான் ரொம்ப thanks. தென் அதோட எனக்கு பேக்கில் சப்போர்ட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.